இந்த நாளில் நாங்கள் ஒரு வார்த்தையை பார்க்க வந்திருக்கிறோம். முதலாவதாக எப்படி நாங்கள் ஆண்டவரை துதிப்பதுன்னு சொல்லி, எப்படி துதிப்பதுன்னு சொல்லி ஆண்டவரை நம்ம ஆவியோடும் உண்மையோடும் தேவனை நாங்கள் ஆராதிக்க வேண்டும். அவருடைய அன்பை நாங்கள் ருசி பார்க்க வேண்டும். அதே போல அவருடைய தேவ பிரசன்னத்துல நாங்கள் மூழ்க வேண்டும். அந்த அந்த வார்த்தையை பற்றி நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். முதலாவது தலைப்பு, ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுவது எப்படின்னு சொல்வது. அதற்கு நாங்கள் ஒரு வார்த்தையை நாங்கள் பார்ப்போம். ஹல்லேலூயா. யோவான் 4வது அதிகாரம் 24வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இந்த வேதத்துல வார்த்தை சொல்லப்படுகிறது, ஆண்டவரை நாங்கள் தொழுது கொள்வது எப்படின்னு சொல்வது அப்படின்னு சொன்னா ஆவியோடும் உண்மையோடும் அவரை நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அது எப்படி ஆண்டவரை நாங்கள் ஆவியோடும் உண்மையோடும் நாங்கள் முழு முழு பலத்தோடும் எப்படி தொழுவது கொள்வதுன்னு சொல்லி இதுல சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் இன்னொரு வார்த்தை சொல்லும் போது சங்கீதம் 96 9வது வசனம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் அப்படின்னு சொன்னா, தேவனை நாங்கள் ஆராதிக்க வரும் போது, ஆயத்தமா இருக்கும் போது தேவனுடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர வேண்டும். அதே போல அவருடைய பிரசன்னத்துல நாங்கள் நனைய வேண்டும். அப்படின்னு சொன்னால் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்ம அவரை ஆராதிக்க வேண்டும். ஏன்னு சொன்னா நாங்க தேவனுடைய பிரசன்னத்தை நாங்க உணர்ந்தா தான் ஆராதிக்கும் போது நாங்க உற்சாகத்தோடும் அவருடைய பிரசன்னத்தோடும் நாங்கள் வந்து அவரை ஆராதிக்க முடியும். நாங்க வெளியில ஆராதிக்காம ஆண்டவர் நம்மளோட இருக்கிறாரு. இப்ப அவருடைய அன்பை நாங்க ருசி பார்க்க வேண்டும். பரிசுத்த இருதயம் வேண்டும். முதலாவது அவரை நாங்கள் ஆராதிப்போம். பரிசுத்த வேண்டியதா இருக்கிறது. வெளியில இருக்கிற அலங்காரம் அல்ல, நாங்க வெளியில இருக்கிற அலங்காரம் அல்ல ஆராதிப்பது, வெளியிலே தேடுகிற அலங்காரமும் அல்ல. சொன்னா நாங்க இப்ப சபையில பாக்குறோம் அநேக மியூசிக், அதோடு நாங்கள் ஆராதிக்கிறோம். அதே போல மேக்கப் போட்டு அலங்கரித்து நாங்கள் ஆராதிக்கிறோம். அந்த ஆராதனை அல்ல. ஆனா ஆவியோடு உள்ளான மனிதன், நமக்குள்ள ஒரு ஆத்மா வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்ப நம்ம வெறும் சரீரம் தான், நமக்குள்ள ஒரு ஆத்மா வாழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நம்மளோடு இருக்கிறாரு. அப்ப அவர் ஆவியா இருக்கிறாரு. அந்த ஆவியானவரை நாங்க கண்டடை வேணும்னு சொன்னா நம்ம முழு இருதயத்தோடு நம்ம அவரை ஆராதிக்க வேண்டும். என்ன சொன்னா அவரை முழு இருதயத்தோடு நம்ம ஆராதித்தா தான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். அவரை ஆராதிக்கும் போது ஒரு திருப்தி இருக்கும். அப்படின்னு சொன்னா நம்ம முழு இருதயத்தோடு நம்ம ஆராதிக்க முதலாவது நம்மளை நம்ம ஆயத்தம் படுத்த வேண்டும். நம்மளை எப்படி ஆயத்தம் படுத்துவது? வெளியில அலங்காரத்தோட அல்ல, வெளியில இருக்கிற அலங்காரத்தை தேடியும் அல்ல அவரை ஆராதிப்பது. உள்ளான இருதயம் ஆவியோடும் உண்மையோடும் நம்ம அவரை தொழுது கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான ஆராதனை. அதே போல ஆண்டவருக்கு கொடுக்கிறதும் ஒரு ஆராதனை தான். அவருக்கு டைம் கொடுக்கிறது, நம்ம எந்த அளவு ஆண்டவரோட நம்ம இருக்கிறோமோ அதுவும் ஒரு ஆராதனை தான். அதனால தேவ ஆவியான நமக்கு ஆராதிக்க தெரியாவிட்டாலும் நம்ம இந்த இடத்துக்கு வரும்போது ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற தேவனாயிருக்கிறாரு எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. யோவான் 4வது அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இப்ப தேவன் ஆவியா இருக்கிறாரு, அவரை தொழுது கொள்கிற நாங்க சபையார்கள் நாங்க, அப்ப அவரை தொழுது கொள்கிறவர்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும், அவரை உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். இப்ப அவரை உண்மையோடு தொழுது கொண்டாதான் அதுல ஒரு நமக்கு ஒரு திருப்தி அடையலாம் நம்ம ஆராதித்தோம்னு சொல்லி. இல்ல பேருக்கு சும்மா வெளியில நம்ம ஆராதித்தா அவருடைய அன்பை ருசி பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. அதே போல முழு பெலத்தோடு நம்ம ஆராதிக்க வேண்டும். அவருடைய சமூகத்துக்கு வந்தாலோ இல்ல வீட்டுல அமர்ந்து இருக்கும் போதோ நம்மளை அவரை முழு பெலத்தோடு நம்ம ஆராதிக்க வேண்டும். அதை முதலாவது நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும், அவரை முழு பெலத்தோடு ஆராதிப்பதற்கு. இந்த தேவ பிரசன்னத்தை நாங்கள் காணவும் வேண்டும், அதே போல உணரவும் வேண்டும், அதில் நாங்கள் அதை நாங்கள் அனுபவிக்கவும் வேண்டும். சும்மா நம்ம ஆராதித்தா பத்தாது, அவருடைய தேவ பிரசன்னத்தை நாங்கள் உணர வேண்டும், ஆவியில நம்ம நிரம்பப்பட வேண்டும். அதே போல அவரை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். எப்படி ருசி பார்ப்பது தேவனுடைய அன்பை? தேவனை நம்ம விசுவாசித்தா தான், அவரை தேடும் போது தான், அவரை ஆராதிக்கும் போது தான் அவருடைய அன்பை நாங்கள் ருசி பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப தேவனுடைய பிரசன்னத்துல நம்ம மூழ்கி இருக்க வேண்டும், தேவனை நம்ம விசுவாசிக்க வேண்டும். ஏன்னு சொன்ன ஆண்டவர் சொல்லுகிறாரு, துதியில் மத்தியில் வாசம் செய்கிற தேவன். நம்மளுடைய தேவன் எப்படி துதிகளில் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறாரு. நம்ம ஒரு மரங்களையோ கல்லையோ இல்லை வேறு ஒரு சிலையோ நம்ம ஆராதிக்க வரவில்லை, ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம். அப்படி அல்ல, அவரை ஆராதிக்கும் போது அவர் சொல்றாரு, அவருடைய நாமத்தினாலே எங்கெல்லாம் 2-3 பேர்கள் கூடி இருக்கிறார்களோ அந்த இடத்துல அவர் அசைவாடுகிற தேவனாய் இருக்கிறாரு. இப்ப அவரு நம்மளோட இருக்கும் போது தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்கிறோம். ஹல்லேலூயா.
அதே போல நாங்க மற்றவர்கள் காண வேண்டும் என்று நம்ம அவரை ஆராதிக்க முடியாது. ஹல்லேலூயா. மற்றவர்கள் காண வேணும், மற்றவர்கள் பார்க்க வேண்டும், நாங்க ஆராதிப்பதை அதுல ஒரு வேறொரு காரியத்தை நாங்க அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அவரை ஆராதிக்க முடியாது. மற்றவர்கள் காண வேண்டும் அல்ல, கர்த்தருடைய தெய்வீக பிரசன்னத்தை நாங்க தெய்வீக பிரசன்னத்துல நம்ம மூழ்க வேண்டும். இப்ப மற்றவங்க காணும்படியா நம்ம ஆராதித்தா தேவனுடைய பிரசன்னத்தை நாங்க எங்களால காண முடியாது. இப்ப தேவனுடைய அவர் சொல்ற தேவனுடைய சமூகத்துல நம்ம அவரை ஆராதிக்கும் போது பரிசுத்த இருதயம் வேண்டியதா இருக்கிறது. ஆவியோடும் உண்மையோடும் பலத்தோடும் உற்சாகத்தோடும் நம்ம ஆராதிக்க வேண்டும். இல்ல நம்ம திருச்சபைக்கு வந்துவிட்டு நம்ம ஆராதிக்கும் போது வேறொரு சிந்தனையோடு அவரை ஆராதித்தா தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய பிரசன்னத்துல நம்ம இருக்க முடியாது. வெளியில இருக்கிற காரியங்களை நினைவுக்கு வரும் ஆராதிக்கும் போது. இல்ல பிசாசனும் அந்த நேரத்துல தான் பல தடைகளை கொண்டு வருவானோ ஆராதிக்க முடியாம. ஆனா அந்த தடைகளை உடைக்கிற தேவன் நம்மளுடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறாரு. அவர் இம்மானுவேல். அவரை நாங்கள் ஆராதிக்கும் போது முழு பலத்தோடு உற்சாகமா நம்ம அவரை ஆராதிக்கும் போது அவருடைய தெய்வீக பிரசன்னத்தை நாங்கள் உணர்கிறோம். அதே போல நம்ம ஆராதிக்கும் போது பெரிய ஒரு விடுதலை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஜெபிக்கும் போது மாத்திரமல்ல, தேவனுடைய சமூகத்துல நம்ம அவரை ஆராதிக்கும் போது, அவரை துதிக்கும் போது முழு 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 பலத்தோடு நம்ம உற்சாகத்தோடு நம்ம அவரை ஆராதிக்கும் போது நம்மளுடைய சரீரத்தில் இருக்கிற பல கட்டுகள் அது உடைக்கப்படுகிறது. நல்ல ஒரு சமாதானத்தை நாங்கள் காணுகிற தேவனா இருக்கிறோம். நம்ம தேவனுடைய சமூகத்தில் அவர் ஆராதிக்கும் போது தேவனுடைய சமாதானத்தை நாங்கள் காண்கிறோம். அவருடைய சுகத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய பெரிதான ஒரு வாழ்க்கையில் ஒரு விடுதலை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதனால நாங்க எப்போதுமே தேவ பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்துக்கு வந்தா தேவனை நாங்கள் ஆவியோடும் முழு பலத்தோடும் நம்ம ஆராதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இல்ல வெளியில இருக்கிற காரியங்களை பார்த்து நாங்க ஆராதிக்க முடியாது. நம்மளுடைய தேவன் ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறாரு. அவர் இம்மானுவேல், அவர் நம்மளோடு இருக்கிற தேவனா இருக்கிறாரு. அவர் துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறாரு. அதனால நாங்க தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர வேணும்னு சொன்னா தேவனுடைய சமூகத்துல நாம உற்சாகத்தோடும் ஆவியோடும் பலத்தோடும் முழு இருதயத்தோடும் நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அவர் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற தேவனாய் இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதே போல அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் ஜீவனுள்ள தேவன். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது நம்ம யாரை ஆராதிக்க வந்திருக்கிறோம்? ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை விசுவாசத்தோடு நீங்கள் ஆராதிங்க. தேவனுடைய சமத்துக்கு வரும்போது ஆவியோடும் உண்மையோடும் முழு பலத்தோடும் அவரை ஆராதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் தேவ பிள்ளைகள். ஏன்னா அவர் துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற தேவனாய் இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, அவருடைய நாமத்தினாலே எங்கு 2-3 பேர்கள் கூடுகிறார்களோ அவ்விடத்துல அவர் அசைவாடுகிற தேவனாய் இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த நாளிலும் கர்த்தர் இந்த ஆராதனை குறித்து பேச தந்த அவருடைய கிருபைக்காய், அவருடைய தயவுக்காய் நான் கர்த்தருக்கு கோடானு கோடி சோஸ்திரம். அன்பான தேவ பிள்ளைகளே, நாங்கள் ஒரு காலத்துல நாங்கள் எப்படி ஆராதிக்கிறதுன்னு சொல்லி தெரியாம இருந்தோம். ஆனாலும் இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் நமக்கு ஆராதனை எப்படி ஆராதிப்பது, தேவனுடைய சமூகத்துல எப்படி இருப்பது என்று கர்த்தர் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறாரு. அதனால நம்ம தேவனை ஆராதிக்க வரும் போது நம்ம முழு பலத்தோடு நம்ம ஆராதிக்க வேணும். பரிசுத்தமான இருதயத்தை அவர் வேண்டும். அவருடைய சமூகத்தில் நம்ம இருக்கும் போது பரிசுத்த இருதயம் வேண்டியதா இருக்குது. நம்மளுடைய சிந்தையை பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகளை நாங்கள் பரிசுத்தமாக்கி கொள்ள வேணும். அதே போல நம்மளுடைய இருதயத்தை நாங்கள் பரிசுத்தமாக்கி கொள்ள வேணும். தேவனுடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தையை சொல்லி அவர் செய்த நம்மளுடைய வாழ்க்கையில அவர் அநேக நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறாரு. அதை நினைத்து நம்ம ஆராதிக்கும் போது அவர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராய் இருக்கிறாரு. எனவே நம்மளுடைய திருச்சபையில Pastor Shalom நமக்கு எப்படி நம்ம தேவனுடைய சமூகத்துல தேவனோடு பேசுவது, தேவனோடு உறவு கொள்வது என்று நமக்கு கற்று தந்திருக்கிறாரு ஒவ்வொரு நாளும். அப்ப நம்ம Pastor Shalom கற்று தந்ததை நாங்க அதை நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதை நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும், இன்றைக்கு நம்ம ஆண்டவரை ஆராதித்து நாளைக்கு ஆராதிக்காம ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல நம்ம ஆராதிக்கும் போது நம்ம தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணர்வது மாத்திரமல்ல, தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் நாம பெற்றுக்கொள்கிறோம். எனவே நாங்க அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்கள் இந்த நாளிலும் எப்படி ஆராதிப்பதை குறித்து நாம பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனுடைய சமூகத்துல ஆராதிப்போம், துதிப்போம், தேவனை விசுவாசிப்போம். என்று சொன்னா வானத்தையும் பூமி அண்டா சராசரத்தையும் படைத்த தேவனைத்தான் நாங்கள் ஆராதிக்க போகிறோம். ஒரு சிலையும் அல்ல, ஒரு மரத்தையும் அல்ல, ஒரு கல்லையும் அல்ல, ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்கின்றோம். அப்படியானால் அந்த தேவனுடைய பிரசன்னத்துல நம்ம வாழ வேணும்னு சொன்னா, தேவனுடைய சத்தத்தை நாங்கள் உணர வேணும்னு சொன்னா, தேவனுடைய சமூகத்துல ஆவியோடும் உண்மையோடும் எப்போதும் அவரை தொழுது கொள்ள வேணும்னு சொன்னா நம்மளுடைய இருதயம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். யோவான் 4வது அதிகாரம் 24வது வசனம் சொன்னபடி ஆவியோடும் உண்மையோடும் முழு பலத்தோடும் அவரை நாங்கள் ஆராதிக்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதம் 96 6வது வசனம் சொன்னது போல நம்ம பரிசுத்த இருதயத்தோடு அவரை நம்ம தொழுது கொள்ள வேண்டும். அந்த வேளையில கர்த்தருடைய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே போல நம்ம அவருக்கு நம்ம ஆராதிக்கும் போது, அவரை நம்ம ஆராதிக்கும் போது அவரை நாங்கள் நன்றி செலுத்துகிற தேவனாய் இருக்கு. அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா தேவ பிள்ளைகள் நம்மளுடைய கடமை, நம்மளால அவருக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது. ஆனா எங்களால முடியும் நன்றி கடன் மாத்திரமே. ஆராதிப்பது என்பது நம்ம முழு இருதயத்தோடு அவரை நன்றி செலுத்துவது. அதனால நம்ம இந்த நாளிலும் நம்ம ஆராதனை குறித்து நம்ம கற்றுக்கொண்டோம். எனவே நீங்க கற்றுக்கொண்டிருப்பீங்க என்று விசுவாசிக்கிறேன். ஒரு வார்த்தை கூட கர்த்தர் உங்களுடைய இருதயத்துல பேசியிருப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். எனவே இந்த வாய்ப்பை தந்த பாஸ்டருக்கும் அதே போல என்னுடைய தேவனுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். அதே போல சபையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றியை செலுத்துகிறேன். இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் பேசியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.